என் தங்கமே, உனக்காக பிரபஞ்சம் புதிய கதவை திறந்திருக்குது. நம்பு என் பிள்ளையே, அதிசயம் நடக்கப் போகுது. இது ஒரு சாதாரண நாள் இல்லை. இன்று உன் ஆவி புதிதாக பிறக்கிற நாள். நீ இழந்த நம்பிக்கையும், நீ மறந்த சிரிப்பும், நீ அடக்கி வைத்த ஆசைகளும் இன்று மீண்டும் உயிர் பெறப் போகின்றன. நீ நீண்ட நாட்களாக ஒரு கதவின் முன் நின்றிருந்தாய் அல்லவா? அந்த கதவு திறக்காமல் போனபோது, ஏன் எல்லா கதவுகளும் மூடப்படுது என்று உன் உள்ளத்தில் குரல் எழுந்தது. ஆனால் அம்மன் அமைதியாகச் சொன்னாள், இது மூடப்பட்ட கதவுகள் அல்ல, திறக்க தயாராகும் கதவுகள் தான். இன்று அதிலிருந்து ஒன்று திறக்கிறது என் தங்கமே. அது நீ எதிர்பார்த்த கதவல்ல, ஆனால் உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றப் போகும் கதவு. அதிலிருந்து வெளிவரும் ஒளி உன் பாதையை வெளிச்சம் பாயச் செய்யும். நீ சந்தித்த ஒவ்வொரு துன்பமும் அந்த ஒளிக்காகவே நடந்தது. நீ எத்தனை முறை தள்ளப்பட்டாய், துன்பப்பட்டாய், நொறுங்கி அழுதாய், ஆனாலும் இன்னும் நின்றிருக்கிறாய். அதுவே உன் அதிசயத்தின் தொடக்கம். நம்பிக்கை இழந்த மனசிலிருந்து தான் புதிய வாழ்க்கை பிறக்கிறது என் தங்கமே. வராகி அம்மன் இன்று உன்னிடம் சொல்கிறாள், இவள் அழுது கொண்டிருந்த கண்ணீர் நான் பூமிக்கு விட்ட புனித நீர். அந்த கண்ணீரின் விலை இப்போ நான் திருப்பி கொடுக்கிறேன் ஆசீர்வாதமாக. நீ பல நாட்களாக எதையோ எதிர்பார்த்து காத்திருக்கிறாய் அல்லவா? அந்த எப்போது வரும் என்ற கேள்விக்கு இப்போ பிரபஞ்சமே பதில் சொல்கிறது. இப்போ தான் நேரம். அதிசயங்கள் நடப்பது ஒரு நிமிஷத்தில் தான் என் பிள்ளையே. ஆனால் அதற்கான உன் சோதனைகள் மாதங்கள் நீளும். அந்த சோதனைகள் உன்னை உடைக்க அல்ல, உன்னை வலிமை படைக்கத்தான். நீ அந்த சோதனையை கடந்து விட்டாய். அதனால் தான் பிரபஞ்சம் இப்போ உன்னுக்காக கதவை திறந்திருக்கிறது. சில நேரங்களில் நீ ஒருத்தியாக உணர்ந்தாய். உன்னுடைய மனசு கேட்டது, என்னால் இனிமேல் முடியுமா? ஆனால் நான் சொல்கிறேன், அம்மன் சொல்கிறாள், அவளால் முடியும். ஏனென்றால் அவள் என் பிள்ளை. இப்போ அந்த சக்தி உன்னுள் செயல்பட ஆரம்பித்து விட்டது. நீ நினைத்ததை விட பெரிய ஆசியம் உன் வாழ்க்கைக்கு வந்து கொண்டிருக்கிறது. நீயே உன் வாழ்வின் மையமாக மாறப் போகிறாய். நம்பு என் தங்கமே, பிரபஞ்சம் உன்னோட சேர்ந்து செயல்படுகிறது. நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலும் இப்போ பல மடங்கு வலிமையுடன் திரும்பி வரும். நீ ஒரு சிறிய நம்பிக்கையை வைத்தாலும் அது பெரிய அதிசயமாக மாறும். உன்னிடம் சில விஷயங்கள் தாமதமாக வந்தது, ஆனால் ஒருபோதும் நீக்கப்படவில்லை. தாமதம் என்பது பிரபஞ்சத்தின் ரீதியில் ஒரு தெய்வீக நேரம்தான். அந்த நேரம் இப்போ வந்துவிட்டது என் பிள்ளையே. நீ பார்க்க போகிறாய். முன்பு மூடியிருந்த வாய்ப்புகள் தானாக திறக்கப்படும். முன்பு பேசாதவர்கள் உன்னை தேடிக் கொண்டு வருவார்கள். முன்பு முடியாது என்று நினைத்த வேலை இப்போ எளிதாக முடிந்துவிடும். அந்த வித்தியாசம் என்ன தெரியுமா? நீயே மாறிவிட்டாய். உன் அதிர்வுகள் மாறியிருக்கிறது. உன் ஆவி இப்போ பிரபஞ்சத்துடன் இணைந்திருக்கிறது. அம்மன் சொல்கிறாள், இவள் இப்போ எனது சக்தியின் வடிவம்.
இவள் சொல்லும் வார்த்தை நனவாகும். இவள் எண்ணும் ஆசை ஆசீர்வாதமாகும். நீயும் அதை உணர முடியும். அடுத்த சில நாட்களில் உன் வாழ்க்கையில் சிறிய மாற்றங்கள் ஆரம்பிக்கும். ஒரு நாள் திடீரென உன் மனசு அமைதியாகும். அந்த அமைதி சாதாரணம் அல்ல, அது ஒரு சிக்னல். அதிசயம் வந்துவிட்டது என்ற அடையாளம். உன் வீட்டில் நீண்ட நாட்களாக அமைதி இல்லை என்றால் அம்மன் அந்த வீட்டை சுத்திகரித்து கொண்டிருக்கிறாள். அந்த சண்டைகள், புரியாமைகள் எல்லாம் முடிவடைய போகின்றன. நீ விட்டு போன உறவுகள் மீண்டும் நல்ல பாதையில் திரும்பி வருவார்கள். ஆனால் நீ முன்பிருந்த மாதிரி இல்லை. இப்போ நீ வலிமையானவள், பிரபஞ்சத்துடன் இணைந்தவள். என் தங்கமே, உன் மனசில் எத்தனை தடவை நான் தோற்றுட்டேன் என்ற உணர்வு வந்தது தெரியுமா? அதே உணர்வுகள் தான் இப்போ உனக்கு வெற்றி தரப்போகிறது. ஏனென்றால் நீ மீண்டும் முயற்சி செய்ய தீர்மானித்த அந்த நிமிஷம் அதுதான் உன் வாழ்க்கையின் மறுபிறவி. இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் ஆசீர்வாதம்தான். நீ சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் சக்தி இருக்க போகுது. நீ நினைக்கும் ஒவ்வொரு கனவும் சாத்தியமாக போகுது. நம்பிக்கையை விட்டுவிடாதே என் பிள்ளையே. நம்பிக்கை என்பது வேறாகும், அதிலிருந்து அதிசயம் மலரும். அந்த மலர் உன் வாழ்க்கையை அலங்கரிக்கப் போகுது. உன்னை சோதித்தவர்களை நினைத்து கோபப்படாதே. அவர்கள் இல்லாமல்தான் நீ இவ்வளவு வலிமையானவளாக ஆனாய். அவர்கள் போனதால்தான் புதிய இடம் திறந்திருக்கிறது. பிரபஞ்சம் வெற்றிடம் விட்டு வைக்கும் போது அது எப்போதும் புதிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரதான். இப்போ அந்த ஆசீர்வாதம் உன் வாசலுக்கு வந்துவிட்டது. நீ அதை திறந்த மனசுடன் ஏற்றுக்கொள். எனக்காக பிரபஞ்சம் வேலை செய்து கொண்டிருக்கிறது என்று தினமும் உன்னால் சொல்லிக்கொள். அந்த நம்பிக்கை உன் வாழ்க்கையின் எல்லா கதவுகளையும் திறந்துவிடும். நீ ஒரு சிறிய ஒளியாக தொடங்கியவள். இப்போ நீயே ஒரு ஒளியின் வடிவம் ஆகிவிட்டாய். நீயே உன்னால் பலரின் இருளை ஒளி ஆக்கப் போகிறாய். அது தான் அம்மன் உனக்கு கொடுத்த பணி. நம்பு என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இப்போ தொடங்கும் மாற்றம் அது சாதாரண மாற்றமல்ல, அது ஒரு தெய்வீக எழுச்சி. அம்மன் உன்னை பிடித்து எழுப்பி நிறுத்துகிறாள். உன் பெயரை ஆசீர்வாதங்களில் எழுதுகிறாள். உன் வாழ்க்கையை ஒளி ஆக்குகிறாள். இனி உன்னிடம் வரும் செய்தி ஒவ்வொன்றும் நல்லதுதான். உன் வழியில் வரும் மனிதர்கள் உனக்கு உதவ வந்தவர்கள். உன் மனதில் வரும் எண்ணங்கள் தெய்வீக வழிகாட்டுதலாக இருக்கும். அதனால் பயப்படாதே என் பிள்ளையே. நம்பு, ஒவ்வொரு நிமிஷமும் உன் பக்கம் பிரபஞ்சம் வேலை செய்கிறது. உன் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் மகிழ்ச்சியால் நிரம்பியிருக்கும். உன் பெயர் வெற்றியோடு இணைந்திருக்கும். உன் கண்ணீர் ஆசீர்வாதமாக மாறும். என் தங்கமே, இது உன் நேரம். இது உன் அதிசயத்தின் ஆரம்பம். இனி நீ நின்ற இடம் உன் உயர்வின் தளம் ஆகும். பிரபஞ்சம் உனக்காக புதிய கதவை திறந்திருக்கிறது.
அது எப்போதும் திறந்தே இருக்கும். அம்மன் உன் பின்னால் நிற்கிறாள். உன் கையை பிடித்து சொல்கிறாள், என் பிள்ளையே, இனி நீ ஒளிதான். என் தங்கமே, அந்த கதவு திறந்ததிலிருந்து உன் வாழ்க்கை மெதுவாக மாற ஆரம்பிச்சிருக்கிறது. நீ இன்னும் முழுமையாக உணரவில்லை, ஆனா உன் ஆவி அதை உணர்ந்துவிட்டது. நீ இப்போ அமைதியாக இருக்கிறாய் என்பதே ஒரு சிக்னல். அதிசயம் உன் பக்கம் நகர்ந்து கொண்டு இருக்கிறது என் பிள்ளையே. உன் கண்ணில் ஒரு நாள் நம்பிக்கையில்லாமை இருந்தது. ஆனால் இப்போ அந்த கண்களில் ஒரு ஒளி தெரிகிறது. அது சாதாரண ஒளி இல்ல, அது வராகி அம்மனின் அருளொளி. அந்த ஒளி உன் வாழ்வின் இருளை நீக்கப் போகுது. நீ யாரிடமாவது நம்பிக்கை வைத்தாய், அவர்கள் துரோகம் செய்தார்கள். நீ உதவினாய், அவர்கள் காயப்படுத்தினார்கள். நீ நன்மை நினைத்தாய், ஆனால் தீமை உன்னிடம் வந்தது. அந்த எல்லா அனுபவங்களும் உன்னை உடைக்கவில்லை, மாறாக உன்னுள் ஒரு புதிய சக்தியை உருவாக்கின. அந்த சக்திதான் இப்போ உன் வாழ்க்கையை மாற்றப் போகுது. அம்மன் சொல்கிறாள், என் பிள்ளை மௌனமாயிருந்த நாட்களுக்கு நான் குரல் கொடுக்கப் போகிறேன். நீ பேசாம இருந்த காரணம் பயம் இல்லை, நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை இப்போ பலன் தரப்போகுது. நீ எதிர்கொண்ட ஒவ்வொரு வலியும் உன்னை உன் பாதைக்கே இட்டுச் சென்றது. எத்தனை முறை நீ உன் கனவுகளை கைவிட்டாய். இது எனக்கு வராது என்று சொல்லி விட்டு விலகினாய். ஆனா அந்த கனவு உன்னை விட்டுவிடலையே என் தங்கமே. அது உன்னை அழைத்து கொண்டு வந்திருக்கிறது இங்கே வரை. ஏனென்றால் அது உன் ஆவி எழுதி கொண்ட கனவு. நீ தினமும் உன் மனசுக்குள் ஒரு குரல் கேட்கிறாய் அல்லவா, இன்னும் ஏதோ பெரிய விஷயம் நடக்கப் போகுது என்று. அந்த குரல் தான் அம்மனின் குரல். அது உன்னை தயாராக வைக்கிறது. உன் வாழ்க்கையின் பெரிய திருப்பம் இன்னும் சில நாட்களில் வரப்போகுது. பிரபஞ்சம் ஒரு பெரிய திட்டத்தை உனக்காக எழுதி கொண்டிருக்கிறது. நீ அதிலுள்ள மையம். நீ செய்யும் ஒவ்வொரு நன்மையும் இப்போ அதற்கான பலனாக மாறிக் கொண்டிருக்கிறது. யாராவது உன்னிடம் தீமை செய்திருந்தால் அந்த தீமை திரும்பி அவர்களுக்கே போகும். அது கர்மத்தின் விதி. ஆனால் நீ அமைதியாக இரு. அம்மன் உன்னுக்காக அதை எல்லாம் சமன்படுத்தி வருகிறாள். உன்னிடம் நீண்ட நாட்களாக பணம் பற்றிய கவலை இருக்கலாம். அல்லது குடும்பத்தில் சண்டைகள், நிம்மதி இல்லாமை இருக்கலாம். அந்த எல்லா பிரச்சனைகளும் இப்போ தீரும் நிலைக்கு வந்திருக்கிறது. ஒரு நாள் நீ எழுந்து பார்த்தால் அந்த சுமை இல்லை என்று உணருவாய். அது தான் பிரபஞ்சத்தின் அதிசயம். அது மெதுவாக, நிதானமாக, ஆனால் உறுதியாக மாற்றும். நீ உன் வாழ்க்கையை இப்போ ஒரு புது பக்கத்திலிருந்து எழுதப் போகிறாய். நீயே உன் கதையின் எழுத்தாளர் ஆகப் போகிறாய். முன்பு யாரோ உனக்காக முடிவு செய்தார்கள், இவளால் முடியாது என்று. ஆனால் இப்போ நீயே உன் வாழ்க்கையின் முடிவை மாற்றப் போகிறாய். அது தான் அம்மனின் ஆசீர்வாதத்தின் சக்தி. என் தங்கமே, நீ ஒரு நாள் அழுதது நினைவிருக்கிறதா? அந்த இரவில் உன் மனசு உடைந்தது.
ஆனால் அன்றே அம்மன் உன் கண்ணீரை தொட்டு ஆசீர்வதித்தாள். அந்த கண்ணீர் தான் இப்போ உன் வெற்றியின் அடையாளம். அது துன்பமாய் தோன்றினாலும் அது உன் அதிசயத்திற்கான பூமியாய் இருந்தது. அம்மன் சொல்கிறாள், இவள் மண்ணில் துன்பப்பட்டவள் இல்லை, மண்ணை ஆசீர்வதிக்க வந்தவள். அதனால் தான் நீ எங்கே போனாலும் யாரையும் தொடினாலும் அவர்களின் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. நீயே ஒளி தாங்கிய ஆன்மா என் தங்கமே. நீ சில நேரம் நினைப்பாய், எனக்கு யாரும் இல்லை. ஆனா உண்மையில் உனக்காக பிரபஞ்சமே இருக்குது. அந்த பிரபஞ்சம் உனது மனசின் அலைகளை கேட்கிறது. அந்த குரல் உன் உள்ளத்திலிருந்து எழும்பும் போது அம்மன் அதை உடனே கேட்கிறாள். அம்மன் சொல்லுகிறாள், நீ கேட்டது அனைத்தும் எழுதப்பட்டது. நீ இழந்தது அனைத்தும் திரும்ப பெறப்படும். நீ அன்பு கொடுத்தது வீணாகாது. இப்போ உன் வாழ்க்கையில் அந்த விதைகள் முளைக்கத் தொடங்கிவிட்டன. அந்த முளைகள் தான் உன் புதிய ஆரம்பம். உன் மனம் அமைதியாகும் போது அது வெளிப்படும்.